அதே போல சகோதரிகளை, நீங்க பதுவா செய்றீங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். நீங்க நாசமா போக அழிஞ்சு போகன்னு திட்டுறீங்க. பெரும்பாலான ஆம்பளை ஆம்பளை ஒரு நாளும் திட்ட மாட்டான். பாப்பாக்கு கோபம் வந்தால் பிள்ளைய போட்டு அடிப்பான். ஆம்பளை பிள்ளையா இருந்தால் போட்டு அடியை அடிச்சு போட்டு போவான். ஏசிக்கிட்டு திட்டிக்கிட்டு இருக்க மாட்டான். ஆனால் தாய்மார் என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்களே பெற்றெடுத்து படாத பாடுபட்டு வளர்த்து இரவு பகலாக கண்முழிச்சு பால் கொடுத்து சோறு கொடுத்து உடுப்பு கொடுத்து காலமெல்லாம் வளர்த்து எட்டு வயசு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு ஆகினதுக்கு பிறகு ஒரு மகனுக்கு ஒரு கடையில் போய் இதை வாங்கிட்டு வான்னு சொல்லி கேட்டு அதை வாங்கி கொடுக்கலன்ற உடனே நீ நாசமாக போக, நீ அழிஞ்சு போக, உன்னை உன்னை சந்துக்குள்ளே கொண்டு போகன்னு திட்டுவாங்க பொம்பளை. ஓமா இல்லையா? திட்டுற பழக்கம் இருக்கா இல்லையா? அட இவ்வளோ காலம் இந்த பிள்ளைக்கா நாம்பட்ட பாட்டோட அர்த்தம் என்ன? ஆ என்ன என்ன இது என்று யோசிக்கிற இல்லையா அந்த பொம்பளைகள்? அப்ப திட்டுறன்றது நம்மளை நாம் செய்யக்கூடிய ஆக ஒரு மோசமான செயல் பதுவான்றது. இப்படித்தான் ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு யுத்தத்திலிருந்து வாராங்க. யுத்தத்திலிருந்து வரும்பொழுது ஒரு ஆள் ஒரு பிரயாணத்தில் கூட வந்த ஒரு மனிதர் அவர் ஒரு ஒட்டகத்தில் வாராரு. அவரை ஒட்டகம் பிரயாணம் பண்ண சண்டித்தனம் பண்ணுது, ஏழாண்டது மறுக்குது, என்ன பிரச்சனையோ சரியா. இதை பார்த்துட்டு அந்த ஒட்டகத்துக்கு சொந்தக்காரர் அந்த லானல்லா அல்லாஹ் தாலா உன்னை அழி நாசமாக்குவானாகன்னு அந்த ஒட்டகத்துக்கு பதுவா செய்கிறாரு. பதுவா செஞ்சு கொஞ்சம் நேரத்தால் அந்த ஒட்டகம் தயாராகிட்டு ரெடியாகி மறு அது பிரயாணம் பண்ணுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை பார்க்குறாங்க, இந்த இந்த ஒட்டகத்துக்கு திட்டுனத்தை பார்க்குறாங்க ரசூலுல்லாஹ் பதுவா செஞ்சதை. இந்த செய்தியும் புகாரியில் பதிவாயிருக்குது. பார்க்குறாங்க. பிறகு அந்த ஒட்டகம் சண்டித்தனத்தை விட்டு போட்டு பிரயாணத்தில் வரக்குள்ள ரசூலுல்லாவோட அவரும் சேர்ந்து வாராரு. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீ எங்களோட வராதுன்றாங்க. நீ பதுவா செஞ்சு போட்டு நீ சாபமிட்டு போட்டு நீ எப்படி எங்களோட கூட வரலாம் அதை கொண்டுக்கிட்டு? ஏன்னா சாபமிட்டதுக்கு அல்லாட சாபம் இறங்குனா உனக்கும் சேர்த்து எனக்கும் சேர்ந்து எங்களுக்கு நான் சேர்ந்து இறங்கிடும், நீ எங்களோட வராதுன்ற அர்த்தத்தை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அவரை மறுக்கிறாங்க. நீ தள்ளிப்போ பின்னால் வாண்டுறாங்க ரசூலுல்லாஹ் அந்த நபித்தோழரை. இது என்னதுக்கு நான் அந்த சம்பவத்தை சொல்றேன்னா, நம்மளோட பிள்ளைக்கு நாம திட்டி பதுவா செஞ்சு நோவினை செஞ்சு அந்த பிள்ளைகளை திட்டுனோம்னா அந்த திட்டை வாங்கிட்டு நம்மளோட சாபத்தை வாங்கிட்டு அந்த பிள்ளை நம்மளோட வீட்டுக்குலாம் இருக்கும், நாம அந்த பிள்ளையோட இருப்போம். ஒருவேளை நம்மளோட பதுவா அல்லாஹ் கிட்ட கபூல் ஆகுனா அந்த பிள்ளைக்கு இறங்குற அந்த வேதனையும் நமக்கும் சேர்ந்து இறங்கும். ஆனால் ஒரு சர்வசாதாரணமாக நம்மளோட சமூகத்தில் உள்ள பெண்கள் என்ன செய்கிறாங்க, பதுவா செய்கிறாங்க. இதுக்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்கள் நரகத்தில் அதிகமாக போறாங்கன்னு சொன்னாங்க.